Bigg Boss season 9ல பார்வதி பாத்தீங்கன்னா, திடீர்னு என்னுடைய சூழல் செட் ஆகல, நான் வந்து வாக் அவுட் பண்ண போறேன் அப்படின்ட்டு கடினமா நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கும் கம்ருதீனுக்கும் இடையில ஒரு லவ் ட்ராக் போயிட்டு இருக்கு. அதை எல்லார் முன்னாடியிலையும் அஃபீஷியலா அனௌன்ஸ் பண்ணாங்க. இது லவ் அப்படின்றத தாண்டி ஏதோ லஸ்டி ஃபீல் மாதிரியும் இருக்கு. ரொம்ப இனக்கவர்ச்சி மாதிரி கொண்டு போற மாதிரியும் நிறைய பேருக்கு டவுட்டும் இருந்திருக்கு. ஆக மொத்தம் ஆனா என்ன சொல்றதுன்னா, பாரு ஸ்க்ரூட் பண்ற டைம்லலாம் கம்ருதீன் அவங்க சொல்றதுக்கெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்காரு. சுய புத்தியே இல்லாம பேச தெரியாதவங்க உளர்ற மாதிரி உளறாரு. அவரை பத்தி சொல்லணும்னா அவர்கிட்ட டிராயிங் வரைகிற திறமை இருக்கு, மிமிக்ரி பண்றாரு, நல்லா நடிக்கிறாரு, எல்லாமே இருக்கு. அது எல்லாத்தையுமே தூக்கி சாப்பிட்ற மாதிரி அந்த முன்கோபம் இருக்கு. யாராவது ஒருத்தரை கண்மூடித்தனமா நம்புனார்னா அப்படி அவங்க பின்னாடியே போற மாதிரியான ஒரு இயல்பும் அவருக்கு இருக்கு. ஸோ இதனாலவோ என்னமோ பாருவுக்கும் கம்ருதீனுக்கும் இடையில டிஃப்ரெண்டான ஒரு பாண்டிங் போயிட்டு இருக்குது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த பாண்டிங்னால அஃபெக்ட் ஆகுறது ஒரு பக்கம் பாரு, இன்னொரு பக்கம் கம்ருதீன் தான். அவங்க ரெண்டு பேரும் கூட இருக்கதே அவங்களுக்கான பெரிய தண்டனைன்னு சொல்லிட்டு சுத்தி இருக்க எல்லாருமே சொல்லியே நம்ம கேட்டிருப்போம். இந்த ஜோடியெல்லாம் இங்கேயே பாதியில அத்துக்குன்ற லெவலுக்கு தான் இருக்கு. ஏன்னா அவ்வளோ ரொம்ப அந்யூன்யமா மேரிட் கப்புள்ஸ் மாதிரி இவங்க இருந்துட்டு இருக்காங்க. ரொம்ப அட்டாச்சா இருக்காங்க. பாக்குறதுக்கு முகம் சுளிக்க வைக்குதுன்ற மாதிரி தான் நம்ம கண்ணுக்கு தெரியுது. ஸோ என்னாச்சுன்னு தெரியல. பார்வதி இப்ப மனசை விட்டு சொல்லியிருக்காங்க, நான் இந்த இடத்த விட்டு போறேன், இந்த இமோஷனல் சுச்சுவேஷனை என்னால ஹேண்டில் பண்ண முடியல, இந்த இடத்துல நான் ஏதோ ஒரு இடத்துல பிரேக் டவுன் ஆகுற மாதிரி இருக்கு, ஃபேமிலி டாஸ்க்ல எங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாம் வந்து என்ன என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல அப்படின்னு ரொம்ப பதட்டமா நைட்டும் புலம்பியிருக்காங்க. காலையில கமருதீன் கிட்ட ஒரு சோஃபால உட்காந்துட்டும் பேசிட்டு இருந்திருக்காங்க. இங்க பாரு, உங்க வீட்டு ஆளுங்க என்ன வந்து அடிச்சா கூட நான் வாங்கிக்கிறேன், எனக்கு ஒன்னும் பிரச்சனையே இல்ல, தயவு செஞ்சு நீ எதையுமே பெருசா யோசிக்காத, பாத்துக்கலாம், அது எப்படியோ போயிட்டு இருக்கட்டும், நம்ம நம்ம கேமை விளையாடலாம், கண்டிப்பா ஜெயிக்க தான் போறோம், தயவு செஞ்சு நீ இதுக்காக ஃபீல் பண்ணாத, நம்ம மேரேஜ் பண்ணிக்க போறோம், கண்டிப்பா நம்மளை பத்தி உங்க ஃபேமிலியில சொல்லு அப்படின்னு இருக்காரு. இவர் தான் ஆல்ரெடி பாத்தீங்கன்னா வியானா கிட்டையும் சொல்லியிருக்காரு, அரோரா கிட்டையும் வாக்கு கொடுத்திருக்காரு. போற வர பொம்பளை பிள்ளைங்க எல்லார்கிட்டையும் அந்த கல்யாணம்ன்ற வாக்குறுதியை கொடுத்து கொடுத்தே இவர் பேச்சுலர் பெனிஃபிட்ஸ் என்ஜாய் பண்ற மாதிரி தெரியுது. ஸோ உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.